ஸோ ஜிங்கோட நகர்வு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெக்கூலியரான நகர்வு. இங்க பாத்தீங்கன்னா இது வந்து அவலி சார்ட்ல பாக்குறோம். நேத்திக்கு இது டாப் ஒன் டாப் டூ ரெண்டு டாப் வந்து டபுள் டாப் ஃபார்ம் ஆகி நிற்கிது. அப்போ அந்த இடம் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸா மாறிட்டு இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா ஒரு பாட்டம் ஃபார்மேஷன்ஸ். அப்போ இந்த பாட்டம் அப்படின்றதும் முக்கியமான இடம். ஸோ இந்த பாட்டம் இப்போ என்னவா மாறலாம், இங்க ரெசிஸ்டன்ஸா மாறலாம். அப்போ இந்த one eighty eight eighty one eighty eight எயிட்டின்ற இந்த இடம் தான் அப்போ ரெசிஸ்டன்ஸா மாறும். பத்து பைசா ஃபில்டர் வச்சுக்கலாம், ஒன் எயிட்டி எயிட் நைன்டீன் கூட வச்சுக்கலாம். இப்போதைக்கு இந்த ட்ரேடிங் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது மேல ஒன் எயிட்டி எயிட் நைன்டி அப்படின்றதும் நேற்றிலிருந்து பாதுகாக்கப்பட்ட முக்கியமான எல்லை அப்படின்னு எடுத்தோம்னா இதான் one eighty seven twenty. So இதான் முக்கியமான ரெண்டு zone, one eighty seven twenty மேல இது வந்து ஒன் எயிட்டி எயிட் எயிட்டி, கிட்டத்தட்ட ஒரு ரூபா அறுபது காசு கேப்ல இருக்குது. இது எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒன்று இதை வெயிட் பண்ணலாம் பிரேக் பண்ற மாதிரி ஒன் எயிட்டி எயிட் எயிட்டி இல்லையா, இந்த சப்போர்ட் அப்படின்றத பிரேக் பண்றதுக்கு வெயிட் பண்ணலாம். பிரேக்கே ஆகல சார், நான் வேணா இங்க இந்த ஒன் எயிட்டி செவன் கிட்ட வரும்போது one eighty seven half, one eighty seven sixty seventy இந்த ரேஞ்சில் பை பண்ணிட்டு ஒன் எயிட்டி செவன் கீழே ஒரு ஸ்டாப் லாஸ் போட்டுக்கலாமா, பத்து பைசாவோ பாஞ்சு பைசாவோ? Yes you can. Okay, so ஜிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ ரெண்டு முக்கியமான ஜோன் சொல்லியிருக்கேன், one eighty seven twenty and one eighty eight eighty. அதை நான் இங்கே போடுறேன். One eighty seven twenty resistance, one eighty eight eighty. So இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு பிளானை போட வேண்டும். ஸோ எந்த பக்கம் உடைக்குதோ அது கூட பண்ணலாம். நடுவில் வியாபாரம் பண்ணணும்னு நினச்சா இப்படி தான்.